இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தகப்பன் வழி, தாய் தகப்பன் பாட்டி உறவு முறை, அந்த தகப்பன் பாட்டியோட உருவ அடையாளம், உருவங்கள், குணாதிசயம் அத்தனையும் அதுக்குள்ள இருக்கும். அவங்களுடைய மறுபெயரை கூட நீங்க தைரியமா சொல்லலாம். ஆமாங்க, என் பிள்ளை வந்து அதே மாதிரி தாங்க இருக்குன்னு சொல்லுவாங்க. மூல நட்சத்திரம் ஒரு குழந்தை ஜனனமானா அவங்களுடைய மூதாதையர்களுடைய குணாதிசயமும் உருவ ஒத்துமையும் ஒன்றாவே இருக்கும். பொதுவா அந்த ஒன்பதாவது வீடு என்பது தகப்பன் போது மாமனார், பத்தாவது வீடு தான் நம்ம மாமனார் வீடுன்னு சொல்லுவோம். பொதுவா அப்படிதான் வரும். பத்து தானே மாமனார் தானே, மூணு பத்து அப்படிதானே வரும்.
மாமியார்.
மாமியார் மாமனார் அப்படிதானே, மாமனார் மூணு மாமியார் மூணு.
மாமியார்.
அந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே தனம் வாக்கு எல்லாமே வந்து இவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்துட்டு இருந்தான். ஏன்னா ஏற்கனவே கேது நட்சத்திரம் அதிகமா பேசாது, பேச ஆரம்பிச்சா தாங்காது. சாது மிரண்டா காடு கொள்ளாது அப்படின்னு. அது நம்ம குரங்குக்கு தான் அந்த அவங்க சேட்டையே முழுக்க முழுக்க குரங்கு சேட்டை ஜாஸ்தி இருக்கும் மூலத்தில். அப்ப மாமனாருக்கு சரியான மரியாதை கொடுக்க மாட்டாங்க. மரியாதைன்னா அவரு எங்க அப்பா மாதிரி தானே, அப்பா முன்னாடி நம்ம கால் போட்டு உட்காருவோம்ல, ஏமா பொம்பளை பிள்ளை கொஞ்சம் காலை கீழே போட்டுனா போப்பா முடிஞ்ச எட்டு வரைக்கும்பா, அப்படித்தான் இருக்கும் மூல நட்சத்திரம் பெண் பிள்ளைகள்லாம். அப்ப வீட்டுல இருக்கக்கூடிய மாமனாருக்கு ஒரு மரியாதை கொடுக்காம உட்கார்ற மாதிரி ஒரு சூழல் தான் இருக்கும். மரியாதை கிடையாது, அவர் என்னோட அப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம் அந்த பெண் பிள்ளை. ஆனா அவங்க என்ன நினைச்சுக்குவாங்க, இந்த பொண்ணு மரியாதை கொடுக்க மாட்டேங்குதுன்னு ஒரு கருத்து மோதல். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு வயசுல ஒரு பையனை கல்யாணம் ஆகுது, இருபத்தி ஏழு வயசுல கல்யாணம் ஆகுதுன்னா தகப்பனுடைய பிடியிலிருந்து கொண்டாடி அழைச்சிட்டு போறான்ற மாதிரி, ஏண்டா உன் பொண்ணு உன் முன்னாடி இதெல்லாம் பண்றா கேட்க மாட்டியா அப்படின்னு கேட்கும் போது மூணு லட்சத்துல பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கு. இவருக்கும் அது கணவருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போவார். கேட்டேன், என் ஃப்ரெண்டு தானே நீ, ஹஸ்பண்ட் கிடையாது, நீ எனக்கு அப்பா தானே அப்படின்னு ஒரு வேற ஒரு சிந்தனையில் இருக்கக்கூடிய ஒரு மனோபாவத்தில் தான் மூல நட்சத்திரம் இருக்கும். புரியுங்களா? அப்ப மூலம் தோஷம்லாம் கிடையாது, தோஷமே இல்லை. அவங்க